திங்கக்கிழமை ஈவினிங் ரொட்டீன் பார்க்கலாம் வாங்க. நைட்டு டின்னர் ஒரு வேளைக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு அரிசி சேமியா இருந்தது, அதை அப்படியே ஆவியில் வேக வச்சு தாளிச்சாச்சு. கவிக்கு எப்பவும் போல் தேங்காய் நாட்டு சக்கரை போட்டு கொடுத்தாச்சு. இந்த நேரத்தில் எனக்கு ஏதாவது காரசாரமாக சாப்பிடணும் போல் இருக்குதுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பானிபூரி இருந்துச்சு, அதை வந்து பொரித்து அம்முதான் வந்து இந்த வேலை வந்து செஞ்சால். சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பராக வந்து செஞ்சுருந்தா. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. கடையில் என்ன டேஸ்ட்டு செய்கிறாங்களோ அதே மாதிரி பொரிச்சிட்டு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மசால் வந்து ரெடி பண்ணிவிட்டு ரசமும் வந்து அதே மாதிரி வச்சுட்டா. கொத்தமல்லி கொத்தமல்லி தழை, அப்புறம் புதினா, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு லெமன் எல்லாம் போட்டு சூப்பராக ரசமும் அதுக்கு ஆப்டாக இருந்தது. காரசாரமாக சுருக்குன்னு இருந்தது. கடையில் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்து நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அம்மு இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக பண்ணுவான்ட்டு. குட்டீஸ் எல்லாம் வெளியே சாப்பிட்றத வச்சு நல்லாவே கற்றுக்குறாங்க. ஸோ அம்மு மட் அம்முக்கா மட்டும்தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாளா, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு குட்டி குட்டி பாத்திரத்தை சிங்க் மேலே ஏறி சார் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறாரு. ஸோ திங்கக்கிழமை ஈவினிங் ரிட்டன் சூப்பராக முடிஞ்சுது. விளாக் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.